இந்த மனித மூளைக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. நம்ம உலகத்துல பாசிட்டிவிட்டியும் உண்டு, நெகட்டிவிட்டியும் உண்டு. ஆனா நெகட்டிவிட்டியை தான் பெரும்பாலும் எடுத்துக்கிடுவோம். இப்போ மேல போறது பாசிட்டிவ், எப்பவுமே ஒரு கிராஃப்னு பாத்தீங்கன்னா மேல பாசிட்டிவ் கீழே நெகட்டிவ் அப்படின்னு குறிப்பாங்க. மேல போறது ரொம்ப கஷ்டம். சாதாரண ஒரு கல்லை எடுத்துக்கிடுங்க, மேல தள்ளுறது, மேல இருந்து கீழே போடுங்க, ஈஸியா கீழே வந்துடும். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற மிக கஷ்டம், மேலே செல்ல மிக கஷ்டம், கீழே விழுவது மிகவும் எளிது. டவுனா கீழே புயிர் பீஸ்ல டக்குன்னு கீழே இழுத்து போட்டுரும். நம்ம உயர உயர போக போக போராட்டங்கள் பிரச்சனைகள் மிக அதிகமாக வாழ்க்கையில இருக்கதான் செய்யும். மனித மூளை எப்படி என்றால், இந்த மேல போற பாசிட்டிவ் எல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்படும். ஆனா கீழே போற நெகட்டிவை ஈஸியா நினைச்சுக்கிடும், ஈஸியா எடுத்துக்கிடும், நெகட்டிவிட்டி ஈஸியா எடுத்துக்கிடும். எப்படின்னா, ஒரு டாக்டர்கிட்ட ஒருத்தன் போறான், மருந்து கேட்கான். உடனே அவனுடைய நோய்க்கு டாக்டர் மருந்து கொடுத்துட்டு, இந்த மருந்தை சாப்பிடுங்க, ஆனா மருந்தை எடுக்கும் பொழுது, இந்த மாத்திரையை எடுக்கும் பொழுது நீங்க குரங்க நினைக்கவே கூடாது, குரங்க நினைச்சு சாப்பிட்டீங்கன்னா உடனே செத்து போயிருவீங்க அப்படின்னு சொல்றாரு டாக்டர். சரி டாக்டர் அப்படின்னு கேட்டு வீட்டுக்கு போறான். அவன் மாத்திரை எடுக்கான், குரங்க நினைக்காதீங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைச்சிடுறான். குரங்க நினைக்கூடாதுன்னு சொல்லி, ஆனா குரங்கு நினைக்கூடாது ஞாபகத்துக்கு, குரங்கு ஞாபகத்துக்கு வந்துருது. மாத்திரை சாப்பிடாம அப்படி இருக்கான். அந்த பயத்திலேயே அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அப்ப நம்முடைய மனது எது வேண்டாம், எது கூடாது, எது செய்யக்கூடாதுன்னு சொல்றோம், அதை ஈஸியா கிரகிக்கும். ஆனா நம்ம இந்த நெகட்டிவிட்டியை, எது கூடாது எது முடியாது என்கின்ற நெகட்டிவிட்டியை நம்ம மனசுல இருந்து நீக்கி முடியும், கூடும், செய்வேன் என்கின்ற ஒரு மனதிடத்தோடு வாழ்க்கையை அமைத்தால் வாழ்வில் வெற்றி பெறுவது மிக எளிது, மிக மிகவும் அது நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நன்றி.